சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. கடவுள் நமக்கு வருமானமாக கையில் பணத்தை கொடுப்பது எதற்காக? தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக. நமக்கு தேவைகள் பூர்த்தியாக வேண்டும் என்றால் அதற்கான ஒரு குறிப்பிட்ட தொகையை நாம் செலவு செய்துதான் ஆக வேண்டும். கையில் இருக்கும் பணமும் செலவாக கூடாது, ஆனால் தேவைகளும் பூர்த்தியாக வேண்டும் என்றால் அது எப்படி முடியும்? ஆகவே தேவைகளுக்காக பணத்தை செலவு செய்யும் போது வருத்தத்தோடு அந்த பணத்தை செலவு செய்யாதீர்கள். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வாடகை கொடுத்தால்தான் அந்த வீட்டில் வசிக்க முடியும். தினமும் பசி இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அதற்கான உணவுப் பொருட்களை பணம் கொடுத்து வாங்கித்தான் ஆக வேண்டும். அதே போல அழகாக இருக்க வேண்டும் என்றால் நல்ல துணிகளையும் சில அத்தியாவசிய அழகு சாதன பொருட்களையும் வாங்கித்தான் ஆக வேண்டும். ஆகவே பணத்தை செலவு செய்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் போது கவலையோடு இருக்கக்கூடாது. ஐயோ, கையில் இருந்து பணம் கரைகிறதே என்று நினைக்கக்கூடாது. நம்முடைய தேவை பூர்த்தியாகிறது என்று தான் சந்தோஷப்படணும். அதெல்லாம் சரிதான், என்னதான் சொன்னாலும் செலவாகும் போது கொஞ்சம் மனசு வருத்தப்படத்தான் செய்கிறது. செலவு செய்த பணம் மீண்டும் நம் கைக்கே வருமானமாக திரும்பி வர வேண்டும் என்றால் என்ன செய்வது? இதற்கும் ஒரு வழி இருக்கிறது. என்ன செலவு செய்தாலும் சரி, செலவுக்கான பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த பணத்தை செலவு செய்வதற்கு முன்பாக இந்த ஒரு வரி மகாலட்சுமியின் மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. செலவான பணம் கூட மீண்டும் நம் கைக்கே திரும்ப வந்துவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீர்கள், வாங்கிய பொருட்களுக்கெல்லாம் கடையில் பில்லு போட்டாச்சு. பணத்தை எடுத்து நீங்க இப்போ கொடுக்கணும். பணத்தை கையில் எடுத்து வைத்திருப்பீர்கள். அப்படியே மனதிற்குள் இந்த மகாலட்சுமி தேவியின் ஒரு வரி சூட்சும மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் யம் நமஹா என்ற இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிவிடுங்கள். கையில் இருக்கும் பணத்தை கடைக்காரருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே பணத்தை கொடுக்க வேண்டும். சந்தோஷமாக அந்த பணத்தை செலவு செய்யுங்கள். கூடவே இந்த மந்திரமும் சொல்லும்போது நீங்கள் செலவு செய்த பணம் நிச்சயமாக உங்களுக்கு வருமானமாக திரும்பும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் ஃபீஸ் கட்டும் போது இதை சொல்லலாம். ஏதாவது ஒரு தொழிலில் பணத்தை முதலீடு செய்யும் போது இந்த மந்திரத்தை சொல்லலாம். நிச்சயமாக பல மடங்கு உங்களுக்கு லாபம் பெருகும். இப்போதுதான் யாரும் கையில் பணத்தை எடுத்து வைத்து செலவு செய்வதே கிடையாது. டிஜிட்டல் இந்தியாவாக மாறிவிட்டது. ஜிபே செய்கின்றோம். அப்போது என்ன செய்வது? கவலையே வேண்டாம். ஜிபே செய்வதாக இருந்தாலும் அதுவும் பணம்தான். அந்த பணத்தை ஜிபே செய்யும் போது மனதிற்குள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கும் நல்லதே நடக்கும். சந்தோஷமாக பணத்தை செலவு செய்பவர்களுக்கு சந்தோஷமான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த எளிமையான மகாலட்சுமி தேவியின் சூட்சும மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.